உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட அறுநூற்றி அறுபத்தி நாலு நாள் ஆச்சு. இந்த வேளையில் இன்னைக்கு யமன் ஹவுதிகள் தொடர்ந்து இஸ்ரேலுடைய பல்வேறு இடங்கள் மேலே தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. மற்றொரு பக்கம் மேற்குலக நாடுகள் இன்னைக்கு வந்து விடுதலை பலஸ்தீனுக்காக குரல் கொடுத்து தனில் பலஸ்தீனம் அமைய வேண்டும் என்ற கோரிக்கை இன்னைக்கு முன்வைத்து கொண்டிருக்கிறது. மற்றொரு பக்கம் இன்னைக்கு சுத்தி முத்தி அரபு நாடுகள் எல்லாமே ஹமாஸ் உடனடியாக இஸ்ரேல் காசா பகுதியை விட்டு வெளியேற வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்தை நோக்கி இன்னைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த விஷயங்களை ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, விடுதலை பலஸ்தீனுக்கான போராட்டம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு மாதம் ஆயிருச்சு. இந்த வேளையில யமன் ஹவுதிகள் அன்சாருல்லாக்கள் இன்றைய காலையிலிருந்து இஸ்ரேலுடைய மூன்று பகுதிகள் மேல ஐந்து ட்ரோன்களை பயன்படுத்தி கடுமையான முறையில தாக்குதல் ஏற்படுத்தியிருக்காங்க. இதில் எப்பயும் போல இஸ்ரேலுடைய பென்குரியன் விமான நிலையம், டெல் அவிவ், அஸ்கலான் போன்ற முக்கியமான தொழில் நகரங்கள் மேலேயும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த தாக்குதல் நடத்தின விஷயத்தை உறுதி செஞ்சிருக்கிறாரு இன்னைக்கு யமன் ஹவுதிகளுடைய தலைவராக கூடிய யஹியா சாரி. ஸோ அப்போ ஹவுதிகள் தொடர்ந்து ஒரு பக்கம் தங்களது தாக்குதலை இடைவிடாமல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால இங்கே பார்க்க முடியுது. மற்றொரு பக்கம் இன்னைக்கு சுத்தி முத்தி மேற்குலக நாடுகள் மற்றும் அமெரிக்கா, இஸ்ரேல் என்ன டிமாண்டை வந்து சுத்தி முத்தி தெளிவாக முன்வைச்சிச்சோ அதை இன்னைக்கு அரபு நாடுகள் கூட்டறிக்கையை வெளியிட்டிருக்கு. குறிப்பாக கத்தார், சவுதி அரேபியா மற்றும் எகிப்து இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்து ஒரு கூட்டறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு பலஸ்தீனை விடுதலையாக்கி கொடுப்பதில் எண்ணம் இருக்கு, ஆனால் ஹமாஸ் என்ற அமைப்பு அந்த காசா நிலப்பரப்புலேருந்து வெளியேறணும், அவர்கள் ஆட்சி அதிகாரம் செய்யக்கூடாது, அரசியல் அதிகாரம் பெறக்கூடாது. உடனடியாக காசாவுடைய நிலப்பரப்புலேருந்து ஹமாஸ் வெளியேறிடுச்சுன்னா இரண்டு நாட்டு கொள்கையை நாங்கள் அமல்படுத்த முழுமையாக போராடுவோம் சொல்லிட்டு மேற்குலகம் என்ன டோன்ல பேசிச்சோ அதை நோக்கி தான் இன்னைக்கு அரபு நாடுகள் பேசியிருக்கு. ஸோ இதே விஷயத்தை நெத்தன்யாகு சொல்றாரு, இன்னும் சில வாரங்கள்ல ஒருவேளை போர் நிறுத்த உடன்படிக்கை எட்டப்படலையாட்டி காசால இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே ஐந்து நாடுகளுக்கு நாடு கடத்தப்படுவார்கள், கூடவே இந்த ஹமாஸ் என்ற அமைப்பும் அழித்து ஒழிக்கப்பட்டு இங்கு முழுமையாக இந்த நிலம் என்பது கையகப்படுத்தப்படும் அப்படிங்கிற நிலையை நோக்கி சொல்லியிருக்கிறார். இந்த ஐந்து நாடுகளுக்கு காசா மக்களை அகதிகளாக அனுப்புவது அப்படிங்கிற அந்த லிஸ்ட்ல இந்தோனேஷியா, லிபியா போன்ற நாடுகளை இவங்க சொல்றாங்க. ஆனா ஆல்ரெடி இந்த நாடுகள்லாம் மறுத்துருச்சு. ஆனால் நெத்தன்யாகு விடாப்பிடியாக ஒட்டுமொத்த மக்களையும் அனுப்பணும் அப்படிங்கிற நிலையில் இருக்கிறார். ஏன்னு கேட்டீங்கன்னா, இங்க அரசியல் அதிகாரம் படைத்து காசாவில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஹமாஸ் என்ற அமைப்பு மீண்டும் வரக்கூடாது, அந்த அமைப்பு இங்கிலேயாட்டியும் மக்கள் அந்த அமைப்பை மீண்டும் உருவாக்கி மீண்டும் காசாவில் இருந்து கொண்டே இஸ்ரேலுக்கு எதிராக செயல்படுவாங்க அப்படிங்கிற பல விஷயங்களின் அடிப்படையில் தான் நாங்கள் என்ன பண்ண போகிறோம், மக்களையும் நாடு கடத்த போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு நெத்தன்யாகு பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த சூழலில் தான் இன்னைக்கு காசாவுடைய நிலைமை என்பது மிகவும் இக்கட்டான சூழலில் போயிட்டு இருக்கு. ஏன்னா கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக உணவு தட்டுப்பாடு என்பது ரொம்ப நெருக்கடியாக காணப்படுது. மே மாதத்திலிருந்து உணவு இல்லாமல் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் பஞ்சத்தால் இறந்திருக்கிறாங்க. இன்றைய தேதியில மட்டும் காலையிலிருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல நூத்தி மூணு நபர்கள் இறந்திருக்கிறாங்க. இதுல ஐம்பது நபர்களுக்கு மேற்பட்ட நபர்கள் குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் பசியால துடி துடித்து இறந்திருக்காங்க. மே மாதத்திலிருந்து இதுவரையும் இனப்படுகொலைக்கு ஆளான நபர்கள் எட்டாயிரத்துக்கு அதிகமாக இருக்கிறாங்க, முப்பதாயிரத்துக்கு அதிகமாக காயமடைஞ்சிருக்கிறாங்க. இதுல கூடுதல் கவலையான விஷயம் என்னன்னா, காசாவிலேயே பிறந்து வளர்ந்த பல மக்கள்லாம் நல்லா படித்து மருத்துவர்களாக இருந்தாங்க. ஸோ அந்த மருத்துவர்களை கூட இன்னைக்கு கைது செய்து இஸ்ரேல் சிறையில் வச்சிருக்காங்க. இதுவரையும் அதிநவீன உயர் சிகிச்சை வழங்கக்கூடிய பல்வேறு நாடுகளில் சென்று படித்து நல்ல மருத்துவத்துறையில் மேம்பட்ட மருத்துவர்கள் முன்னூத்தி அறுபது மருத்துவர்களை இஸ்ரேல் வந்து இன்னைக்கும் சிறையில் வைத்துக் கொண்டிருக்கிறார். கான் யூனிஸ் போன்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய அல் நாசர் மருத்துவமனை, குவைத் மருத்துவமனை, இந்தோனேஷியன் மருத்துவமனை என்று சில இடங்கள்ல இயங்கிக் கொண்டிருந்த மருத்துவமனைகளுக்கு சென்று இந்த ரத்வான் என்று சொல்லக்கூடிய இந்த மருத்துவர், மர்வான் என்று சொல்லக்கூடிய இந்த மருத்துவர் தான் ஆலோசனை கொடுத்து சிகிச்சையில பல மக்களை வந்து காப்பாத்திட்டு இருந்தார். ஸோ அந்த மருத்துவரை இன்னைக்கு பிடிச்சிட்டு போய் பத்து நாட்களுக்கு மேலே ஆயிருச்சு. அவருடைய நிலைமை என்னன்னு தெரியல. அப்ப இதுவரையிலும் முன்னூத்தி அறுபதுக்கு மேற்பட்ட மருத்துவர்களை, முக்கியமான மருத்துவர்களை இன்னைக்கு இஸ்ரேல் சிறையில வைத்து கொடுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை கூட கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி வெளியான கைதிகள் வந்து வாக்குமூலமா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலைமை மிகவும் ஒரு இக்கட்டான நிலைமையா காணப்படுது. ஸோ இந்த சூழல்ல தான் இவ்வளவு ஆண்டு காலமாக இந்த இரண்டு ஆண்டுகள்ல பெரிய அளவுல காசாவுக்கு குரல் கொடுக்காத மேற்குலகங்கள் இன்னைக்கு பெரிய அளவுல குரல் கொடுத்துட்டு இருக்கு. இது முதலாவதாக உங்களுக்கு தெரியும், பிரான்ஸ் இன்னும் சில மாதங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஐநாவில் இருக்கக்கூடிய செக்யூரிட்டி கவுன்சில்ல விடுதலை பலஸ்தீனை அங்கீகரிக்க போறோம் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுத்திருக்கு. ஸோ இன்னைக்கு பிரான்ஸை தொடர்ந்து யூகே, இங்கிலாந்து நாடும் என்ன பண்ணிட்டு இருக்கு, பலஸ்தீன் அங்கீகரிக்க போறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது, ஒரு எச்சரிக்கையோட சொல்லுது. நீங்கள் உடனடியாக காசாவுக்குள்ள உணவெல்லாம் கொடுத்து போர் நிறுத்தத்தை கொண்டு வரலையாட்டி வரக்கூடிய செப்டம்பர் மாதத்துல ஐநாவுடைய பொதுச்சபையில நாங்க என்ன பண்ண போறோம், விடுதலை பலஸ்தீனை அங்கீகரிக்க போறோம் அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு பிரிட்டன் கொடுத்திருக்கு. அப்ப யூகேவும் இன்னைக்கு முன்னிலையில வந்திருக்கு. யூகேல இருக்கக்கூடிய இருநூத்தி அறுபது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு அங்க கொடுத்த கடிதங்களினுடைய எதிரொலி தான் இன்னைக்கு யூகேவுடைய பிரதமர் என்ன பண்ணியிருக்காரு, இங்கிலாந்துடைய பிரதமர் இன்னைக்கு வந்து முன் வந்து அந்த விஷயத்தை பதிவு செஞ்சிருக்கிறாரு. ஸோ பொதுவாக உங்களுக்கு தெரியும், வீட்டோ என்ற அதிகாரம் என்பது மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு வந்து அமெரிக்கானால பயன்படுத்தப்படுது. பல முறை இஸ்ரேல் மேல நடவடிக்கை எடுக்கணும், போர் நிறுத்தம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி கவுன்சில் ஐநாவுடைய பொதுச்சபையில வாக்கெடுப்பு நடக்கக்கூடிய சமயத்தில் எல்லாம் வாக்கெடுப்பு எடுத்து வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டால் கூட ஒரே வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்கா அதை தவிடுபடி ஆக்கிவிடும். இது பலமுறை நடந்திருக்கு. ஸோ இந்த வீட்டோ அதிகா அதிகாரம் என்பது ஒரு ஐந்து ஆறு நாடுகளுக்கு இருக்கு. குறிப்பாக சீனா, ரஷ்யாவுக்கு இருக்கு, அதே போல வந்து பிரான்ஸுக்கு இருக்கு, அதே போல யூகே, யூஎஸ், அதே போல அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளுக்கு இருக்கு. ஸோ இதில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யூகே இந்த வீட்டோடைய அதிகாரம் படைத்த பிரான்ஸ் மற்றும் யூகே, இந்த இரண்டு நாடுகள் வந்து வீட்டோ அதிகாரம் படைத்த நாடுகள். இந்த இரண்டு நாடுகள் வந்து இன்னைக்கு பலஸ்தீன் அங்கீகரித்து நாங்கள் வந்து இரண்டு நாட்டு கொள்கையை ஏற்றுக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செஞ்சது வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா வீட்டோ அதிகாரம் படைத்த நாடுகள். ஸோ இவங்க இன்னைக்கு வாக்குறுதி கொடுத்த பின்னாடி இவங்களுக்கு பின்னாடி அணி அணியாக சில நாடுகள் வருது. ஆல்ரெடி மால்டோ வந்து சொல்லியிருக்கு, நாங்களும் செப்டம்பரில் வந்து யூஎன் பொதுச்சபையில் வந்து பலஸ்தீன் அங்கீகரிக்க போகிறோங்கிற விஷயத்த மால்டோ சொல்லியிருக்கு. ஸோ இந்த வரிசையில் ஆஸ்திரேலியா இன்னும் கனடா வர வாய்ப்பு இருந்துச்சு நம்ம நேற்று சொல்லியிருந்தோம். இன்னைக்கு வந்து கனடா அதிகாரமாக அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கு. சார், கனடாவுடைய நிலைப்பாடு இந்த இரண்டு ஆண்டுகளில் ஜஸ்டின் ட்ரூடோ இருக்கிற வரைக்கும் இஸ்ரேல் சார்பு நிலையில தான் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து வந்திருக்கக்கூடிய புதிய அதிபர் வந்து பலஸ்தீனுக்கு ஆதரவாக இருக்கிறாரு, இஸ்ரேலை கடுமையான முறையில் எதிர்க்கிறாரு. தேர்தல் பிரச்சாரத்தில் கூட காசாவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து விடுதலை பலஸ்தீன் அமையணும், இரண்டு நாட்டு கொள்கை தான் சரின்னு சொல்லும் போது இஸ்ரேலுடைய தலைவர் நெத்தன்யாகு மிகப்பெரிய கொந்தளிச்சார். அது எப்படி நீங்க சொல்லலாம் வா ஊன்னு சொல்லிட்டு க கத்திட்டு கிடந்தாரு. இன்னைக்கு அதே கனடா என்ன பண்ணுது, நாங்களும் செப்டம்பர் மாதத்துல வந்து விடுதலை பலஸ்தீனை ஐநாவுடைய பொதுச்சபையில் அங்கீகரிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்கு. அப்ப மேற்குலக நாடுகள்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிரான்ஸு, பிரிட்டனு, அதே போல கனடாவாகட்டும், இன்னும் மால்டோ, இன்னும் பல்வேறு நாடுகள் என்ன பண்ணுது அங்கீகரிக்க வருது. இன்னும் பல்வேறு சின்ன சின்ன நாடுகளும் என்ன பண்ண போகுது வரக்கூடிய காலங்களில் வந்து பலஸ்தீனை அங்கீகரிப்பதற்கான முடிவை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட மேற்குலகம் ஒரு நல்ல நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து டொனால்டு ட்ரம்ப் இன்னைக்கு உலகத்துல பல்வேறு பொய்யான சர்ச்சைகளை இன்னைக்கு ஏற்படுத்திட்டு இருக்கிறார் அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து பொய் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய நபராக இன்னைக்கு ட்ரம்ப் காணப்படுறாரு. இந்தியா பாகிஸ்தான் போற நான் தான் நிறுத்தினேன்னு சொல்லிட்டு வாய் கூசாம பொய் பேசினாரு. தொடர்ந்து பல்வேறு பொய்களை கட்டவிழ்த்துட்டு இருந்தாரு. ஸோ இந்த வேளையில இந்தியாவை குறித்து பல்வேறு அவதூறுகளை சொல்லிட்டு இருக்கிறார். இந்தியாவுடைய நிலைமை என்பது பொருளாதார வீழ்ச்சியில இருக்கு, இந்தியா அகலபாதத்துல கிடக்குதுன்னு சொல்லிட்டு ஏதோ இந்திய நபரை சார்ந்து இந்திய பொருளாதார வல்லுநரை போல ட்ரம்ப் ஒரு பொய்யை வந்து அடிச்சு விட்டு போயிட்டாரு. இதற்கு ஒரு முறை கூட ட்ரம்ப் சொன்ன பொய்யுக்கு எதிர்த்து இந்தியாவை ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய பாஜக சங்கியுடைய அரசு மோடி எதிர்த்து பதிவிடலை. நேற்று கூட பாருங்க, ராகுல் காந்தி நாடாளுமன்றத்துல மோடி ஏன் பேசலன்னு கேட்கிறாரு. ட்ரம்ப் சொல்லக்கூடிய பொய்யுக்கு இது பொய்ன்னு எதிர்த்து கூடி பேசாத திராணி இல்லாத தைரியம் இல்லாத நபரா இன்னைக்கு வந்து இருந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு ராகுல் காந்தி உட்பட பல நபர்கள் பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப இன்னைக்கு ஒரு கேடுகெட்ட ஆட்சியை தான் வந்து இந்தியாவில வந்து பாஜக கொடுத்துட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. மற்றொரு பக்கம் இன்னைக்கு இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பம் என்னன்னு கேட்டீங்கன்னா பிஜேபி ஆட்சியுடைய குழப்பம். நம்ம ரஷ்யாவை ஆதரிப்பதா இல்லை அமெரிக்காவை ஆதரிப்பதா? ரெண்டு குதிரையில ஒன்னா சவாரி செஞ்சுட்டு இருந்த இன்னைக்கு பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு திணற ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா ஒரு பக்கம் அமெரிக்கா நீங்க என்ன பண்றீங்க, ரஷ்யாவோட உறவு வச்சிருந்தீங்கன்னா உங்க மேல டேரிஃபை வந்து அதிகப்படுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி அச்சுறுத்தலை கொடுத்துருக்காங்க. ஏன்னா டேரிஃப் அதிகப்படுத்துவது என்பது ஒரு போரை போல இன்னைக்கு வந்து ட்ரம்ப் கையாண்டுட்டு இருக்கிறாரு. எந்த அளவுன்னு கேட்டீங்கன்னா ரஷ்யா மேல பொருளாதார தடையை போடுவது, அவங்களுக்கு வந்து பிரிக்ஸ்ல இருக்கக்கூடிய நாடுகள் யாராவது வந்து ரஷ்யா கிட்ட நீங்க வியாபாரம் செஞ்சீங்கன்னா உங்க மேல டேரிஃபை போடுவேன்னு அச்சுறுத்திட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த வேலையில ரஷ்யாவோட இந்தியா வந்து பிரிக்ஸ்லையும் இருக்கு, பிரிக்ஸ்லுடைய வழிகாட்டு வழிகாட்டக்கூடிய ஒரு நாடுல ஒரு முக்கியமான நாடா இருக்கு.
ஸோ இந்த வேளையில இந்தியா ரஷ்யாவோட உறவுல இருந்துச்சுன்னா இந்தியா மேல வரி விதிப்பை வந்து ட்ரம்ப் போடுவேன்னு மிரட்டிட்டு இருக்கிறாரு. இதற்கு மோடி பேசல. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒருவேளை ரஷ்யா கூட பயணிச்சீங்கன்னா நீங்க அமெரிக்காவுடைய சூட்சம் சூட்சமத்துக்கு ஆளாகணும். அமெரிக்கா கூட நீங்க பயணிச்சீங்கன்னா ரஷ்யாவுடைய கிடைக்கக்கூடிய மலிவான கச்சா எண்ணெய் கிடைக்காது, இராணுவ உதிரி பாகங்கள் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இன்னும் பிரிக்ஸில் வந்து பல்வேறு அழுத்தங்களுக்குள்ளாய் வெளிவரக்கூடிய சூழல் நோக்கி கூட இந்தியா போயிடும். ஸோ இரண்டு குதிரையை ஒன்றா பயணிப்பதை மாற்றிட்டு ஏதோ ஒரு குதிரையை தான் செலக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற நிலையை நோக்கி தான் இன்னைக்கு பிஜேபி கவர்மெண்ட் வந்து இன்னைக்கு வந்து இந்தியா வந்து நாசக்கேடான ஒரு பாதையில கொண்டு போய் செலுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் நம்மளால இங்கே பார்க்க முடியுது. ஸோ ட்ரம்ப் அப்படின்னு பின்னாடி மற்றொரு விஷயத்தை இன்னைக்கு ட்ரம்ப் சொல்றாரு. இந்தியாவுக்கு அச்சுறுத்தலாக சொல்றாராமா, நான் வந்து பாகிஸ்தானோட சேர்ந்து கொண்டு எண்ணெய் புதிய எண்ணெய் வயல்களை கண்டுபிடிச்சி எண்ணெய் உற்பத்தியை வந்து பாகிஸ்தானில் அதிகப்படுத்த போறேன். ஒருவேளை அது அதிகமாயிருச்சுன்னா இந்தியா வந்து பாகிஸ்தான் இருந்து இறக்குமதி செஞ்சுக்கணும், அந்த அளவு நிலைமையை கொண்டு போவேன்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு விஷயத்தை வந்து சர்ச்சையை ஏற்படுத்தும் விதமாக இன்னைக்கு ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காரு, பரப்பிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற விஷயங்களை பார்க்க முடியுது. ஸோ ட்ரம்ப் தொடர்ந்து பொய்களை பேசி குழப்பத்தை உண்டாக்கக்கூடிய நபராகத்தான் அவர் ஆட்சி ஏற்றதிலிருந்து இன்னைக்கு வரையும் செயல்பட்டு இருந்தார். இதற்கு முன்னாடி இந்த ஜோ பைடன் நினைவாற்றல் இல்லாம ஒரு மிகப்பெரிய குளறுபடியை செஞ்சுட்டு இருந்தாரு. அது கூட ஐயோ அவர் வயசானவர் இதை மாத்தி மாத்தி பேசுறாரு அப்படிங்கிற நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இவரு தெளிவா இருந்து குழப்பிட்டு இருக்கிறாரு, மக்களை தவறான முறையில மக்களை வந்து வழிநடத்திட்டு இருக்கான்னு பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் அமெரிக்காவில் வந்து ஒரு கவுண்டிங் எடுக்கப்பட்டிருக்கு, ஒரு ஒரு வாக்கெடுப்பு. என்னன்னா எத்தனை நபர்கள் நெத்தனியாவை ஆதரிக்கிறீங்க ஆதரிக்கிறீங்க எதிர்க்கிறீங்கன்னு சொல்லிட்டு அதுல கிட்டத்தட்ட அமெரிக்காவில் எண்பது சதவீதத்திற்கும் பக்க மக்கள் எல்லாமே நெத்தனியாவை எதிர்க்கிறாங்க. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.